நாளைக்கு கடலுக்கு போகிறதுக்கு மீனவர்கள் ஐஸ் எடுத்துட்டு அதுக்கு தேவையான திங்ஸ். Heavy crowd. மீன்பிடி தடை காலம் முடிஞ்சு மீனவர்கள் வந்து கடலுக்கு போகிறதுக்கான ஆயத்தமான வேலைகளில் முக்கியமானது வந்து மீன்களுக்கு தேவையான ஐஸுங்க.
எடுண்ணே எடுண்ணே, வீடியோ எடுண்ணே.
வண்டி எல்லாமே இங்கே வந்துடும். கூட்டத்தில் யார் அடித்தாலும் வாங்கிக்கிறேன், எதிர்த்தே பேசக்கூடாது. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு ஹாப்பி மூட். அடுத்து தூக்கு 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 தூக்கு. ஆ சரி மாமா.
வரிசையா எடுத்துக்கிறேனே, வரிசையா எடுங்க.
போடுவாப்புலடா பாம்பன் பாலத்துலாம் வீடியோ போடுவாப்புலடா.
காலைல நாங்க தான் அதான் தண்ணி கேன்.
என்ன 60 கட்டியா? போட்டு 30ஆ? 60 கட்டி ஒரே ஒருத்தர வச்சிருக்கிய?
சுரேஷ் கொடுத்துட்டு அப்படி இங்கே
உள்ளார எடுக்க நினைச்சியா? சரியா?
அந்த
பார்ப்பேன். 60 போடுறதுக்கே ஆள் இல்லை.
போடுறதுக்கே ஆள் இல்லை. போட்டா.